அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு அட்வொகேட் நடந்து போயிட்டு இருந்தாங்க. இந்த அட்வொகேட்னா என்னென்ன அப்படின்னாங்க, கோர்ட்டுனா என்னென்ன அப்படின்னாங்க, போலீஸ் ஸ்டேஷன்னா என்னென்னங்காங்க. நல்லவங்களுக்கு கடவுளுக்கு பயந்து நடக்க போகிறவங்க சட்டத்தை பற்றியும் தெரியாது, போலீஸ் ஸ்டேஷனை பற்றியும் தெரியாது, தெரிஞ்சிருக்க வேண்டிய தேவையும் இருக்காது. ஆனால் அது இல்லாமல் உலகம் எங்குதான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா எனக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுது. திடீர்னு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு. ஏதாச்சுமா பேப்பரில் பார்க்குறோம், ஒரு நியூஸ் ஒரு அட்வொகேட் கொடுக்குறாங்க. அவங்கள போய் பார்த்தோம். அது கடவுள் செய்த நன்மை. அவங்க எனக்கு ரொம்ப விளக்கமாக கொடுத்தாங்க. சட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து. கட்ட பஞ்சாயத்துங்கிறது ஒரு ஊரில் ஒரு பெரிய மனுஷனோ இல்லை ஒரு பெரிய சமுதாயமோ இருந்துக்கிட்டு அவங்க மனசில் தோன்றதை ஒரு தலை பட்சமாகவோ நியாயமாகவோ சொல்லுவாங்க. நியாயமாக சொன்னால் பிரச்சனை இல்லை, ஒரு தலட்சமாக சொன்னாங்கன்னா நன்மை உள்ளவன் பாதிக்கப்பட்டுருவான். ஆனால் சட்டத்தில் அப்படி சொல்லிட முடியாது. அது சட்டத்தில் வந்து இது யார் பக்கம் நியாயம் இருக்குது, எந்த பக்கம் நீதி இருக்குது, மெடிக்கல் ரீதியாக, சமுதாய ரீதியாக, பிரச்சனை ரீதியாக அதை வாய்தா வாய்தான்னு போட்டு அவங்களுக்கு புரிய வச்சு செய்வாங்க. உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் இந்த வியாதிக்கு தான் காரணம், நீங்கள் இதை இதை செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அதை செய்யாமல் இருந்தால் வியாதியே வரப்போகிறதில்ல. ஆனால் பல வருஷம் படிச்சிருக்க டாக்டருக்கு நம்ம போய், டாக்டர் நீங்கள் சொன்னீங்க இந்த வியாதியை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இப்போ வியாதியே வரல, ஆனால் நீங்கள் படிச்சிருக்கீங்க, அதனால் என்னுடைய வருமானத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபீஸு தரேன்னு யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அவர் வாழணும்ல, படித்தவர் அவரும் வாழணும். அப்போ அவர் மருந்து தான் கொடுப்பாரே தவிர மருந்து வியாதிக்கு என்ன காரணங்கள்னு சொல்லி முடியாது. இதுதான் உலகம். அதே மாதிரி தான் சட்டமும். ஒரு மனுஷன் பிரச்சனையே இல்லாமல் வாழ்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை வந்தால் அவன் அப்போ சட்டத்தை நாட வேண்டி இருக்குது. அப்போ அந்த சட்டத்தை நாடும்போது அதில் நல்லதும் சொல்லி தருவாங்க, கெட்டதும் சொல்லி தருவாங்க. அது கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த அட்வொகேட் எனக்கு சொன்னது ரொம்ப வித்தியாசமாக இருந்து, நான் பிஸ்னஸ் லாஸ் ஆகி போயிருந்தேன். இதை பார், உலகத்தில் ரெண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் நல்லவர்கள் உலகத்தை சுற்றிட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக தெரியும். ஒருவர் கெட்டவர்கள் உலகத்தை சுற்றிட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லாமே கெட்டதாக தெரியும். அதே மாதிரி நீ நல்லவனாக வாழணும்னா இங்கே கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இது தேவையில்லை. கெட்டவனாக வாழ்ந்தால் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனை வச்சு அதில் சம்பாதிச்சு கிடைக்கலாம். அதை எல்லாரும் வாழ்க்கை நடக்கும். சரிங்க, இந்த அட்வொகேட் எனக்கு நல்ல ஆலோசனையை கொடுத்தாங்க. அதனால் நான் இப்போ சண்டைக்கு போகிறதில்ல.
பேங்க் லோன் வாங்குறதில்ல, விட்டு கொடுத்து வாழுகிறேன். அதுக்கு அவங்க ஒரு குருவாக இருந்தாங்க. இப்போ நான் ஓடி போய், ஐயா நீங்கள் கொடுத்த ஆலோசனையில் நான் நிம்மதியாக இருக்கிறேன், உங்களுக்கு இதை அவங்க ஒரு வருஷ ஃபீஸ்னு ஏதாவது கொடுக்குறேன்னா, இல்லை நான் வாங்குகிற சோப்பில் ஒரு 10% வரியை போட்டு அவங்களுக்கு கட்டுறேன்னா, இல்லை நான் வாங்குகிற ஃபர்னிச்சரில் ஒரு பர்சன்டேஜ் வரியை போட்டு கொடுக்குறேன்னா ஒன்றும் கிடையாது. அப்போ அவங்க படித்த காலங்கள் வேஸ்ட்டாக போயிடுதா? அப்படி இல்லைங்க. ஒரு நல்ல அட்வொகேட் நம்மளை இருந்து கைட் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்குது. அப்போது அந்த அட்வொகேட்டுக்கு சொன்னம்போது நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது நீ குற்றவாளின்னு நினைக்காத, உனக்கு மேலே பெரிய குற்றங்கள் இருக்குது. பட் குற்றம் வந்து எப்படியோ ஒரு விதத்தில் வந்துடும். அதை எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு நல்மதிப்பாக இருந்தாங்க. ஆமாங்க, அட்வொகேட்டுடைய பணியும் டாக்டருடைய பணியும் ஒரு விஞ்ஞானியுடைய பணியும் ஒரு டீச்சர்ஸுடைய பணியும் அதை நம்ம பெற்றுக்கொள்ளும்போது நாம் சாதாரண ஒரு மனிதனிலிருந்து ஒரு புத்திசாலி மனிதன்.